Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதியை பார்க்குறதுக்காக சென்னைக்கு வந்து அழகர் வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வராங்க. ஆதி வந்து பாரதியோட நிலைமை தெரிஞ்சிருந்தும் எனக்கு பார்க்க விருப்பமே கிடையாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. அப்போ அறிவும் வந்துடுறாங்க. வந்து மாலை எடுத்துகிட்டு நாடகம் ஆடுறதை பார்த்தோன்னா அழகர் செம கோவப்படுறாப்புல. செம மாதம் இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி எங்கே இருக்கான்னு வந்து நல்லா கண்டுபிடிக்க முடிஞ்சா அப்படின்னு வந்து பாட்டி வந்து கேட்டோன்னே, கண்டுபிடிச்சிட்டேன், வந்து இப்போ தான் வந்து சென்னையில் வந்து இறங்கியிருக்கான், அவன் வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னு சொன்னப்போ முதல்ல வந்து அவனை போய் பார்க்கலாம்ப்பா, அப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லி பாரதி வந்து இப்போ வந்து கண்ணை திறந்து பேசணுன்னா அதுக்கு ஆதி வந்தால் தான் முடியும், அசந்து தூங்கிட்டு இருக்கான்ல பாரதியை சீக்கிரம் வந்து எழுப்பணும்ல அப்படின்னு சொன்னோன்னா சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை பார்க்குறதுக்காக வந்து இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா பாட்டி எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே பேசுகிறாங்க. இந்த பாரு ஆதி வந்து அவங்க அம்மா ஃபோட்டோவை பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ வந்து சின்ன வயசுலேருந்து உன்னை பார்த்து பார்த்து நான் வந்து என்னை வளர்த்தேன், அப்படி இருந்தும் இந்த வீடே பாரு வந்து வெறிச்சோடி இருக்குது, எப்போ பார்த்தாலும் என்னை வந்து ஆதி ஆதி எங்கே இருப்பா இருக்க, சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கு இப்போ யாருமே கிடையாமல் போயிட்டாங்களே, இப்போ என்னம்மா நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து அழகர் வராங்க. வந்தோன்னே அழகரை பார்த்தோன்னே இங்கே என்ன மாப்பிள்ளை இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, வந்து எல்லா பிரச்சனையும் வந்து சுமூகமாக முடிஞ்சிடும், அம்மாவை நான் கண்டுபிடிச்சிருவேன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனால் அம்மா வந்து எனக்கு தெரியாமல் ஒரு சின்ன விஷயம் கூட வந்து ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க தெரியுமா. இப்போ என்னடான்னா என்னை விட்டு பிரிஞ்சு போகலான்னு வந்து இப்படி ஒரு முடிவை வந்து எனக்கு தெரியாமையே வந்து எடுத்திருக்காங்கன்னா அவங்க எந்தளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ என்னடா செய்ய போகிறேன்னே தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப நீ அழாத, முதல்ல தைரியமாறு அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் என்ன பண்ணுறது அப்படின்னு அழகர் வந்து தனியாக அழைச்சிட்டு வராங்க. அலமேலு பாட்டியும் இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவையும், சரி நீங்கள் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து காஃபி ஏதாவது கொடுங்க, இப்போதைக்கு வந்து அவங்கக்கிட்ட வந்து பாரதியை பற்றி சொல்லலாமா அப்படின்ற மாதிரி நிச்சயமாக சொல்லி தாண்டா ஆகணும். ஏன்னா வந்து பாரதியும் முக்கியம், இந்த சமயத்தில் ஆதியும் முக்கியம். அங்கே தமிழ் வேறு தனியாக தவிச்சுக்கிட்டு இருப்பான்ல, பவித்ராவால் சமாளிக்க முடியாது. சரி நான் ஆதிக்கிட்ட போய் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி என்னாச்சு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அழகர் வந்து சாப்பிடலை அப்படின்னு தெரிஞ்சோடனே சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து பிசைஞ்சு வந்து ஆதிக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. இல்லைடா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறப்ப சும்மா ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்றா, சாப்பிட்டா தாண்டா தெம்பு இருக்கணும், உன்னை நம்பி நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதுக்காகவாவது நீ வந்து தெம்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து ஊட்டி விட்றாங்க ஆதிக்கு. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மடியில் படுத்துட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு என்னடா செய்கிறதுனே தெரில அப்படின்னு சொல்கிறப்ப சரி விடு, ஆனால் நான் இப்போ சொல்லலாமான்னு தெரியல, இருந்தாலும் சூழ்நிலை சொல்லி தான் ஆகணும். இங்கே பாரு பாரதி வந்து அவன் வார்த்தையை பாரதியை பற்றியே என்கிட்ட பேசாதடா, இப்போ எதுக்காக நான் அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இவன் ஏன்டா இவ்வளோ கோவப்படுற, அங்கே முதல்ல அவங்க என்ன நிலமையில இருக்காங்க அப்படின்னு, எப்போ நல்லா தானே இருப்பாங்க, அதுக்காகலாம் நான் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை அங்கே உள்ள நிலமை எல்லாத்தையும் வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
இங்கே பாரு, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு அழகர்கிட்ட வந்து கரெக்டாக சொல்லிடுறாங்க. எனக்கு பாரதியை துளி கூட பார்க்க விருப்பமே கிடையாது. ஏன்னா அவங்க செஞ்ச பாவம் வந்து என்னால் ஒவ்வொரு தடவையும் மன்னிச்சு மன்னிச்சு கடைசியில் இந்த நிலைமைக்கு என்னை வந்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இப்போ என் அம்மா வந்து என்னை பிரிஞ்சு போயிட்டாங்கல்ல, அதனால் இந்த விஷயத்தை வந்து அவங்கள வந்து மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, நீ கோவப்படுறது எல்லாமே கரெக்டு தான் ஆதி தம்பி, ஆனால் அதுக்காக எந்த சூழ்நிலையில் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பேசுகிறேன். இந்த பக்கம் அலமேலு பாட்டியும் சரி, இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் சொல்கிறாங்க, நீங்கள் 1000 சொன்னாலும் எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ வந்து எனக்கு புரியுது, உங்கள் அம்மா வந்து நிச்சயமாக வந்து பாரதிக்கு வந்து ஆதரவாக தான் இருப்பாங்க, நீ கொஞ்சம் வந்து பேசினாதான் அவன் வந்து சரியாவா அப்படின்னு பாரதிக்காக வந்து பேசி பார்க்குறாங்க. என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி வந்து போய் நின்று உக்காந்துட்டு ஆதி வந்து அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான், ஆதி அந்தளவுக்கு மனசு வந்து வெறுத்து போயிருக்கான், அவனை வந்து சரி செய்யணும் முதல்ல, அப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் சரி சுமூகமாகும் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ கரெக்டாக வந்து நாடகம் ஆடுறதுக்காக வந்து மாலையை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக அழகர் முன்னாடியே வந்து வராங்க அறிவு. அதை பார்த்தோன்னே வந்து, யோ நீ எதுக்கே இங்கே வர, எல்லா பிரச்சனையும் ஒன்றால தான் வருது, நீயும் தர்மலிங்கமும் எனக்கு என்னென்ன பண்ணீங்கிற விஷயம்லாம் எனக்கு என்ன திட்டம் போட்டது தெரியாதுன்னு நினச்சிட்றியா, மரியாதை வெளில போ அப்படிங்கிறப்ப, நீ முதல்ல யார், நீ என் அக்கா சொத்துக்காக வந்து நீ அக்கா கிட்ட கேட்ட வந்தானே அப்படிங்கிறப்ப, என் அக்கா கிட்ட நான் சொத்து கேட்பேன், சண்டை போடுவேன், அதெல்லாம் என்னோட தனிப்பட்ட விருப்பம், அக்கா தம்பிக்குள்ளே உள்ள பாசத்தில் என்ன வேணாலும் பேசிக்கலாம், அதுக்காக என்னை வந்து அக்காவுக்கு வந்து ஒரு ஃபோட்டோவுக்கு வந்து மாலை கூட போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் உனக்கு உரிமை கிடையாது, இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்ல, நீ தள்ளிப்போ, நான் என் ஆதிக்கிட்ட வந்து என் அக்கா கிட்ட வந்து பார்த்து பேசி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லா பிரச்சனையும் காரணம் அந்த பாரதியை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி மேலே பழியை போடுற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த பக்கம் அக்காவுக்கு வந்து சாரதா முன்னாடி வந்து கீழே வந்து மாலையை வச்சுட்டு அழுது நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆதி இந்த பக்கம் நம்ம சும்மா விடக்கூடாது பழி வாங்காமல் பாரதி அப்படிங்கிற மாதிரி கோவத்தோட அறிவு வந்து சத்தம் போடுறதோட முடியுது எபிசோடு.